ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது தங்கமே. நாளைய விடியல் என் பிள்ளைக்கான விடியலாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் தரப்போகிறேன் தங்கமே. இதனை கேட்டு சந்தோஷமாக மன நிம்மதியோடு மன நிறைவோடு ஆனந்தமாக தூங்கி எழு. நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளைய விடியல் நமக்கான விடியல் என்று என் முருகன் சொல்லியிருப்பது போல் என் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது என்று நம்பி தூங்கு. என் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்படும் என்று என்னுடைய முருகன் அசரீரியாக சொல்லியுள்ளார். நிச்சயம் திருப்பம் ஏற்படும் என்பது என்று நம்பிக்கையோடு தூங்கு. இதையெல்லாம் நீ நம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டால் இன்று நீ நிம்மதியோடு நிறைவாக சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக தூங்குவாய். என் செல்வமே, உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும்போது முன்னேற்றம் மட்டும் எப்படி மந்தமாக இருக்கும் சொல்? நீ செய்யும் செயல்களின் நிதானமான கண்ணோட்டம் உனக்கு அதிகரித்து உள்ளது. இப்போது உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் பிறரை உன் வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய். அங்குதான் நீ நிற்கிறாய் என் பிள்ளை என்று. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய், தப்பே இல்லை. பின்னென்ன, நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெறப்போகிறாயே, கிடைக்கச் செய்யப் போகிறேன். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்க முடியாது, நிறுத்த முடியாது. உன் முயற்சிக்கான தேவையான அனைத்து வசதிகளை வசதிகளையும் இந்த முருகன் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றியேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆசைகளை நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உன் உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன் இந்த முருகன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறப்போகிறாய். வாழ்க்கையில் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்துவிடும். நல்லா தெரிஞ்சிக்கோ. நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனதானது கவலை இல்லாமல் உறுதியோடு இருக்கணும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டோடு செய்ய விடாது. அதனால் நான் சொல்வதை கேட்டுக்கோ. பயனில்லாத சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய இந்த முருகன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நிச்சயமாக நம்பு, உணர்வு பூர்வமாக நம்பு.
என் செல்வமே, விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. இந்த முருகன் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கும் வரை உன் கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த முருகன் இருப்பேன். ஓம் முருகா என்று சொல்லு. என் செல்வமே, நன்மையோ தீமையோ அவரவர் செய்த செயலுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதானே நியதி. கவலைப்படாதே தங்கமே. செல்வமே, உன் அனைத்து சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை விட்டு விலகி செல்வது எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்துவிடு. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. அதை தருவதற்கு இந்த தருவதற்கு பெறுவதற்கு நீ தயாராக இரு. செல்வமே, காணல் நீரை போன்றது உறவினர்களுடைய பாசம். வசதியாக வாழும்போது அருகில் இருந்து பலம் இருப்பார்கள். கடன் அல்லது வறுமையில் வாழ்ந்தால் மேகம் போல மறைந்து விடுவார்கள். நான் சொல்வதை கேட்டு, நான் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு அதற்கேற்ப நடந்துக்கோ. எத்தனையோ கவலைகள் உன்னிடம் இருக்கிறது. அதை எண்ணிக்கொண்டே இருந்தால் நீ மீள முடியாது. சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழவும் முடியாது. என் செல்வமே, பாராட்டு, விமர்சனங்கள், பழி இவற்றை காதில் வாங்காமல் நகர்ந்து விடு. காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவற விட்டு விடுவாய். துவங்கும் போது தூரத்தை பார்க்காமல் லட்சியத்தை மட்டும் பாரு. திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழியை பார். தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல. நீ பெற்ற தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்காகத்தான். உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் என் பிள்ளையான நீ மறந்துவிடக்கூடாது. தான் நேசிப்பவரிடம் எதிர்பார்ப்பதைப் போலவே தன்னை நேசிப்பவரிடம் கொடுக்க வேண்டியது உண்மை மட்டும்தான். மகிழ்ச்சி என்பது உன் சுற்றுச்சூழலில் இருக்கின்ற கொடை அல்ல, உள்ளிருந்து கிளம்ப வேண்டிய ஊற்று தங்கமே, ஊற்று. தங்கமே, வாழ்க்கையே விளையாட்டு தான். புத்தியை வச்சு ஜெயிக்க முடியும்னு எவன் நினைச்சாலும் தோல்விதான். இந்த முருகனுடைய கருணைதான் நம் வாழ்க்கையில் ஓட்டிக்கிட்டு இருக்குது. உண்மைதானே? சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கவலைகள் மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. அநியாயத்துக்கு ஆயிரம் மனிதர்கள் இருக்கிறார்கள், நியாயத்துக்கு நீ கும்பிடும் இறைவன் ஒருவன், இந்த முருகன் மட்டும்தான். எனவே தேவையற்ற பயத்தை நீக்கி நீ சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கை பயணத்தை கடத்தி கொண்டே இரு, நகர்த்தி கொண்டே இரு. என் மீது நம்பிக்கை வைத்து பயணம் செய்யும் உன் வாழ்க்கையில் நல்லவர்களின் உதவி கிடைக்கும். நன்மை எளிதாக நடக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் பலம் இழக்கும் தங்கமே. ஆனால் ஒன்று, வாழ்க்கையில் வாழும்போது நீ மற்றவர்களோடு எச்சரிக்கையாக பழகணும். இது மிக மிக அவசியம். ஏன்னா உன்னோடு வரும் மனிதர்கள் உங்கள் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக உபதேசம் என்னும் வடிவிலோ உனக்கு வழிகெடுக்க முயற்சி செய்யலாம். ஆனால் அதனால் கவனம் தேவை. எல்லோரும் அப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் நீ கவனமாக இருந்தால்தானே யார் நல்லவர் கெட்டவர் என்று உணர முடியும். மனிதர்கள் கடைசி வரை இன்னொரு மனுஷன்ட்ட முற்றிலும் தன்னை வாசித்து காட்டுவதில்லை என்பதுதான் உண்மையாகும். நீ எந்த இடத்தை எட்டி பிடிக்க வேண்டுமோ அதில் உன்னுடைய முழு கவனத்தையும் ஒருமுகப்படுத்து. இப்போது நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் உன் மனதுக்குள் நிறைஞ்சு இருக்குது. நீ மனதில் உள்ள சிந்தனைகளை வெளிக்கொண்டு வந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் தங்கமே. செல்வமே, வாழ்க்கை என்றாலே பல பிரச்சனைகள் தான். நீதான் அதை பக்குவமாக கடந்து செல்லணும். வாழ்க்கை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை சரியாக தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் எட்டிவிடலாம். அதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே குறிக்கோள் என்ன என்பதை உணர்ந்து செயல்படு. உன் லட்சியம் என்ன என்பதை உணர்ந்து செயல்படு. உன் இலக்கு எதுவரை செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையை நீ எப்படி மாற்ற வேண்டுமோ மாற்றிக்கோ தங்கமே. தங்கமே, நாளைய விடியலின் போதாவது எனக்கு நல்ல செய்தி வரவேண்டும் முருகா என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். உனக்கான காலமும் வந்துவிட்டது, உனக்கான நேரமும் வந்துவிட்டது, உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை இந்த முருகன் உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ விட்டுவிடக்கூடாது. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன் தங்கமே. நாளை நிச்சயமாக உன் விருப்பங்கள் நிறைவேறும். திடீர் திருப்பம் தரும். இந்த பதிவை கேட்டாய் தானே? சந்தோஷமாக இனி தூங்குவாய் தானே? ஓம் முருகா போற்றி போற்றி.